நானும் அவன் இன்ஜினியரிங் சேர்க்க சொன்னேன். அது வேணாம் தானே நான் கையை உடைச்சிட்டேன். சினிமாசை வந்தோன்னு நேரா உன்கிட்ட வந்தானே சொன்னேன். அப்பவே நீ பரவாயில்ல, ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருன்னு சப்போர்ட் பண்ணியிருந்தா இப்ப எதுக்கு அந்த நிலைமை?
எல்லா தகப்பனும் தன்னோட பிள்ளை வந்து நம்மள மாதிரி ஆயிடக்கூடாது, நம்ம தான் வந்து சரியாக படிக்கல, நம்ம பிள்ளையாவது நல்லா படித்து நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்களே ஒழிய, இன்னைக்கு என் பையன் வந்து ஏரியாவில் பெரிய ரவுடி ஆயிடணும், தாதாவாயிடணும், பெரிய கஞ்சா அடித்து நம்ம பேரு புகழும் நமக்கு வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து யாரும் வந்து எந்த பேரண்ட்ஸும் நினைக்கிறது இல்லை. எல்லா பேரண்ட்ஸும் பிள்ளை ஒழுக்கமானவனாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஆனால் அந்த பிள்ளை அந்த ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை அந்த செயலை தாண்டி இன்னைக்கு நிறையா விஷயங்களை தவறான வழியில் இன்னைக்கு நிறையா பேர் இன்னைக்கு போகிறாங்க. வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஈஸின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. தவறான செயல். இன்றைக்கி வந்து உங்கள் அம்மா அப்பா வந்து சொத்து சேர்த்து வச்சுருந்தாலும் அந்த சொத்தை நீங்கள் வந்து சரியான முறையில் பாதுகாத்துக்கணும் அப்படின்னா கல்வி வேண்டும். இன்றைக்கி கல்வி இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு ஆணியும் நீங்கள் பிடுங்க முடியாதுங்கிறத நினைவில் வச்சு